கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இந்த அருமையான மாலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இந்த ஸ்லாக்கியத்தை கொடுத்த ஆண்டவருக்கும் என்னை இங்கு அன்பாக அழைத்த ஆ, போதகர் ஜெரின் அவர்களுக்கும் போதகர் ஐசக் அவர்களுக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்யக்கூடியவர். ஹல்லேலூயா. சாதாரணமான நம்மளை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறார். உயிருள்ள ஆண்டவரை நாம் சேவிக்கிறோம். உண்மையாவே இந்த அருமையான திருச்சபை கோலிவாக்கம் திருச்சபையை திறந்து வைக்க தேவன் பாராட்டிய தயவுகளுக்கான நான் ஆண்டவரை துதிக்கிறேன். நம்மளை இங்கே உற்சாகப்படுத்த வந்திருக்கிற அருமையான நம்மளுடைய பிஷப் பிரசிடென்ட் ஐயாக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். அவர்கள் அஹ், பொறுப்பேற்ற அந்த காலகட்டத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆலயங்களை நாங்கள் பிரதிஷ்டை செய்து கொண்டு வருகிறோம். ஆஹ், ஆஹ், இடங்கள் வாங்குறதுல ரெஜிஸ்ட்ரேஷன்ல ஐயா அவர்களுடைய பங்கும் பெரிதாக இருக்கிறது. அவர்கள் ஆஹ், உண்மையாவே ஆண்டவர் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய இ- இந்திய சுவிசேஷ திருச்சபையில் அவர்கள் பயன்படுத்தி வருகிற கிருபைகளுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஐயா அவர்களுக்கு ஒரு பலத்த கரகோஷத்தை கொடுங்க பார்க்கலாம். ஆண்டவர் கண்டிப்பாக நம்மளுடைய இந்திய சுவிசேஷ திருச்சபையில் அவர்களுடைய அந்த காலகட்டத்தில் ஒரு அபரிதமான வளர்ச்சியை கட்டளையிடுவார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இங்கே அஹ், வந்திருக்கிற நம்மளுடைய bishop commissaries, diocesan council secretary, treasurer மற்றும் அஹ், போதகர்கள், அனைத்து போதகர்களுக்கும் குறிப்பாக நம்மளுடைய ஆஹ், மூத்த போதகர் ரெஜினால்ட் ஐயா அவர்களுக்காகவும் அம்மா அவர்களுக்காகவும் ஆஹ், நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இங்க வந்திருக்கிற காஞ்சிபுரம் திருச்சபையை சார்ந்த விசுவாசிகளுக்கும், குறிப்பாக மாம்பழமே இங்க திறந்து வந்த மாதிரி இருக்கு. ஆ? ஆஹ், மாம்பழம் திருச்சபை விசுவாசிகள் அனைவருக்கும், மூப்பர்கள், முன்னாள் மூப்பர்கள், இந்நாள் மூப்பர்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காஞ்சிபுரம் ஏரியாவை சார்ந்த நம்மளுடைய ஏரியா இயக்குனர் ஐயாக்காகவும், ஆஹ், நம்மளுடைய மாம்பழம் ஏரியா இயக்குனர் ஐயாவுக்காகவும், ஆஹ், அருமையான காஞ்சிபுரம் ஆஹ், ஏரியாவை சார்ந்த அனைத்து போதகர்களுக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாவே இந்த வாரம் வந்து ரொம்ப ஒரு உற்சாகமான ஒரு வாரமாக என்னுடைய வாழ்க்கையில் அமைந்திருக்கிறது. ஆம், கடந்த ஜூன் மாதம் தான், ஜூன் மாதம் உடைய துவக்கத்துல நினைக்கிற ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே தான் நம்மளுடைய ஆஹ், ஊழியங்களை குறித்து நான் யோசிச்சுட்டு இருக்கும் போது எத்தனை ஆலயங்கள் நம்ம கட்டிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு கணக்கு எடுத்து பார்க்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால மேலே எங்களோட ஆஃபீஸில் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல எங்கெல்லாம் நம்ம ஆலயங்களை கட்டுறோம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தோம். அப்படி லிஸ்ட் எடுக்கும் போது பார்த்தா முப்பத்தி எட்டு திருச்சபைகளை கட்டிட்டு இருக்கோம் அப்படின்ற அந்த லிஸ்ட் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. உண்மையாவே எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. ஒரே க- நேரத்துல சென்னை பேராயத்துல முப்பத்தி எட்டு திருச்சபையில கட்டிட்டு இருக்கோமான்னு எனக்கே அது என்னதாயிடுச்சுங்க, ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்தது. அப்போ என் மனதுல ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு எண்ணம், நம்மளுடைய தந்தை பேராயருடைய அந்த பிறந்த நாள்ல அந்த வாரத்துல கண்டிப்பாக ஒரு ஏழு திருச்சபையில நம்ம என்ன பண்ணணும், தொடர்ந்து டெடிகேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி என் மனதுல ஒரு எண்ணம் தோணுச்சு.
அப்போ அந்த லிஸ்ட்ல இருந்து நான் பார்த்தேன், அது எந்தெந்த திருச்சபையெல்லாம் இப்ப டெடிகேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு, எதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த ஏழு திருச்சபையில நான் செலக்ட் பண்ணது ஏழு ஏரியால இருக்கணும், வேற வேற ஏரியால இருக்கணும் அப்படின்னு. அப்போ எல்லாத்தையும் அந்த ஏழு திருச்சபையில நான் எழுதி வச்சுட்டேன், என்னதெல்லாம் டெடிகேட் பண்ணா சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போ என் மனதுல தோணுன அடுத்த எண்ணம் என்னன்னா, இந்த ஏழு திருச்சபைகளும் ஏழு இடத்துல இருக்கு, ஏழு விதமான இடத்துல, ஏழு திருச்சபையில் ஒரே வாரத்துல நம்ம டெடிகேட் பண்ணா அந்த இருபதாம் தேதி வர திருச்சபையை நம்ம எப்படி நிப்போம்? This was my first thing that went through my mind. அப்போ நினைச்சது ரொம்ப டயர்ட் ஆகும், ப்ராக்டிக்கலா it is not possible. அதுக்குள்ள நான் யாருமே யார்கிட்டயுமே நம்ம கவுன்சில் உறுப்பினர்கள் யார்கிட்டயுமே நான் அதை ஷேர் பண்ணல. அதனால நானே என் மனசுக்குள்ள அது வேண்டாம், இது ரொம்ப அதிகமா இருக்கும், ஏதோ ஒரு திருச்சபை ரெண்டு திருச்சபை டெடிகேட் பண்ணலான்னு. ஆனாலும் என் மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம், என்ன இது ஆண்டவர் என் மனதுல கொடுத்ததா நான் என்ன பண்ணேன், அதை உணர முடிஞ்சது. அதனால சரி இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், ஆண்டவர் கண்டிப்பாக காரியங்களை வாய்க்க செய்வார் அப்படின்ற ஒரு ஒரு பிரயாசத்துல ஆண்டவர் மேல இருக்கிற அபரிதமான ஒரு விசுவாசத்துல இதுல என்ன பண்ணோம், இதை ஈடுபட்டோம். ஆனா பாருங்க ஆண்டவர் எப்படி வாய்க்க செய்திருக்கிறார்னா, ஏழு திருச்சபைகள் நான் சொன்ன பாத்தீங்களா, ஏழு இடத்துல இருக்கிறதுன்னு. முதல் வந்து மேலமையூர் செங்கல்பட்டு ஏரியா, அது வந்து அந்த மூலையில இருந்து. அதுக்கு அடுத்தது வந்து பாலகிருஷ்ணபுரம், அது வந்து வெள்ளூர் பக்கத்துல, கடைப்பேரி ஏரியா, வெள்ளூர் பக்கத்துல இருக்கிறது அடுத்த நாள் டெடிகேட் பண்ண திருச்சபை. மூணாவது நாங்க டெடிகேட் பண்ணது கண்டிகை திருச்சபை, அது கும்மிடிப்பூண்டி ஏரியால இருக்கு. அப்புறம் நாலாவது நாள் டெடிகேட் பண்ணது ஊரப்பாக்கம், ஊரப்பாக்கம்ன்றது எஸ்பி கோயில் ஏரியால இருக்கிற ஒரு திருச்சபை. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு மைண்ட்ல எங்க எங்க இருக்குன்னு தெரியுதா? எஸ்பி கோயில் ஏரியால இருக்கிற அந்த திருச்சபை. அஞ்சாவது நாங்க டெடிகேட் பண்ணது கீழூர் திருச்சபை, அது வந்து இல்ல அது சைதாப்பேட்டை ஏரியா. அதுக்கு அடுத்தது எஸ்பி கோயில் ஏரியால அது வந்து கீழூர் திருச்சபை. அப்புறம் நேற்றைய தினம் நாங்க டெடிகேட் பண்ணது செவ்வாப்பேட்டை, அது வந்து திருவள்ளூர் ஏரியால இருக்கு. இப்ப இன்னைக்கு பாருங்க ஆண்டவருடைய நாம மகிமைக்காக டெடிகேட் பண்ண இந்த திருச்சபை கோலிவாக்கம் திருச்சபை காஞ்சிபுரம் ஏரியால, அதுவும் மாம்பழம் திருச்சபை விசுவாசிகளால் கெட்டப்பட்ட இந்த திருச்சபைக்காக ஆண்டவரை மகிமைப்படுத்த ஒரு பலத்த கரோஷத்தை கொடுங்க பார்க்கலாம். இது ஆண்டவரை தவிர வேற யாருமே என்ன பண்ணலங்க, செய்து முடிக்கல. இது நடுவுல பாருங்க, நாங்க தொடர்ந்து இந்த போட்டிகள்லாம் வச்சிருந்தோம். ஆண்களுக்கான போட்டி, பெண்களுக்கான போட்டி, குழந்தைங்களுக்கானது, அப்புறம் வாலிபர்களுடைய போட்டி, அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து ஐயாவுடைய பிறந்த நாளை நேற்றைய தினம் ஆண்டவருடைய நாம மகிமைக்காக மிக சிறப்பாக நடத்தி முடிக்க தேவன் கிருபை பாராட்டினார். அதுக்கு முந்தின நாள் பதினெட்டாம் தேதி வந்து அந்த வார்டல்ஸரோட ஆண்டவருடைய நாமம் பாருங்க, எவ்வளவு பெரிய ஆண்டவர் எவ்வளவு பெரிய கிருபை பாராட்டி இருக்கிறார். பதினெட்டு வருடங்களாக அதுக்காக முயற்சி பண்ணாங்க தந்தை பேராயர் ஐயா. அவங்க முயற்சி பண்ணது வாடல்ஸ் ரோடு இல்ல, அவங்க நாங்க தங்கி இருக்கிற அந்த ரோடு, அந்த இதுல வந்து அந்த ஸ்ட்ரீட்டுக்கு பேரே இல்லை, அதுக்கு நம்பர் ஒன் செகண்ட் ஸ்ட்ரீட்னு மட்டும் தான் பேர். பதினெட்டு வருஷமாக ஐயா அவர்கள் அந்த ரோட்டை தான் பிஷப் லேன், அவங்க பேரு கூட சொல்லணும்னு நினைக்கல, அதை பிஷப் லேன்னு மாத்தணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனா அந்த நேரத்துல அது முடியாத ஒரு சூழ்நிலையா இருந்தது. ஆனா பதினெட்டு வருடங்களுக்கு அப்புறமா ஆண்டவர் எவ்வளவு பெரிய காரியத்தை செய்திருக்கார் பாருங்க.
வாடல்ஸ் ரோட ஆண்டவர் பேராயர் எஸ்ரா சர்வம் சாலைன்னு என்று மாத்தி கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்யக்கூடியவர். சாதாரணமான மனிதர்களை கொண்டுதான் ஆண்டவர் அசாதாரணமான காரியங்களை செய்கிறார். இப்ப முதல் நம்ம செய்ய வேண்டியது, ஆண்டவரே நான் ரொம்ப சாதாரணமானவருங்க நம்ம என்ன பண்ணணும் நினைக்கணும். அப்படி இருக்கும்போது முழுமையாய் ஆண்டவரை மட்டுமே நம்ம சார்ந்து இருக்கும்போது ஆண்டவர் அற்புத அற்புதமான காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதுக்கப்புறம் இதே வாரத்துலதான் நடந்த ஒரு இன்னொரு பெரிய அற்புதமான காரியம், தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். மூணு வருடங்களுக்கு மேலாக நிருபத்தை வந்து நம்மள கையில ஒரு பத்திரிகையா, அது முழு பத்திரிகையாக நம்ம என்ன பண்ண முடியலங்க, அந்த போஸ்டல் அப்ரூவல் நம்மளுக்கு கிடைக்கல, இந்த ரினியூவல் நம்மளுக்கு ஆகல. அது பல பல தீய சக்தியோட ரொம்ப கொடூரமான ஒரு செயல்பாடுகள் அதுல இருந்தது. இது நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சோம் பாருங்க. ஆனா ஆண்டவர் இந்த வாரத்துல அதை என்ன பண்ணிருக்காரு, நம்மளுக்கு சாத்தியமாக்கி கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் அற்புதங்களை செய்யக்கூடியவர், அதிசயமான ஆண்டவரை நாம் சேவிக்கிறோம். இந்த இடத்துல நின்று ஆண்டவரை மகிமைப்படுத்துவது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா ரெவரண்ட் ஐசக் அதிசயநாதன் அவர்கள் வந்து என்னுடைய மாணவர், அந்த ரெவரண்ட் யாக்கோபு என்னுடைய மாணவர். மாணவர்களா இருக்கும்போது அவங்க இருந்ததுக்கும் இப்போதுக்கும் இருக்கிற வித்தியாசமே என் மைண்ட்ல, that by itself is mind boggling. அதுவே எனக்கு நம்ப முடியல. ஏன்னா அப்பெல்லாம் இப்பெல்லாம் ரொம்ப அமைதியா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்குல்ல. சரி, அது வேணாம், அது வேற கதை. ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு இடம் வாங்கணுன்றதுக்காக அதிகமாக பிரயாசப்பட்டாங்க. அப்போ அந்த இடத்த வாங்குறதுக்காக பிரயாசப்பட்டு அப்போதும் நான் சொன்ன சில காரியங்கள்லாம் சொன்னோம். ஆண்டவர் இந்த காரியத்தை வாய்க்க செய்தார், இந்த இடத்த நம்மளால வாங்க முடிந்தது. அந்த பத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து எட்டு கொடுக்கும்போது அவங்க சொன்ன மாதிரி ஆஹ் கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணலாம், இது நம்ம எப்படியாவது செய்யல, நீங்களும் அதுக்கான சில முயற்சிகளை எடுக்க, நம்ம எப்படியாவது அதை கட்டி முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்கள்ட்ட சொல்லி அனுப்பிச்சேன். ஆனா அந்த பத்திரம் அந்த காப்பியெல்லாம் என் கையில இருந்துட்டு இருக்கிற நேரத்துல தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஆண்டவரே யாரு கொண்டு இந்த திருச்சபையை கட்டலாம்? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இங்க மேல இருக்கிற நம்ம போதகர்களே பார்க்கலாம், அந்த கீழ்ப்பாக்க திருச்சபை போதகர் அவங்க வந்து வேற ஒரு சர்ச்சை என்ன பண்றாங்க, கட்டிட்டு இருக்காங்க. அங்க எர்ணாவூர் திருச்ச திருச்சபை போதகர் அவங்க வேற ஒரு சர்ச்சை என்ன பண்றாங்க, கட்டுறாங்க. மாத்தூர் திருச்சபை போதகர் அவங்க என்ன பண்றாங்க, வேற ஒரு திருச்சபையை கட்டி கொண்டு இருக்கிறார்கள். இங்க பாத்தீங்கன்னா நெசப்பாக்கம் திருச்சபை அவங்க வேற ஒரு சர்ச்சை கட்டுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய எம்ஜிஆர் நகர் திருச்சபை அவங்க இப்பதான் வாஞ்சி ஒரு கட்டி இன்னொரு திருச்சபை கட்டுவதற்கு ஆயத்தப்படுறாங்க. கிட்டத்தட்ட எல்லா நம்ம டயசிஸ்ல இருக்க எல்லா சர்ச்சுங்களும் ஏதாவது ஒரு சர்ச்சை என்ன பண்றாங்க, கட்டுறாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சுட்டு இருக்கும் போதுதான் அலுவலகத்துல யார் நடந்து வந்தாங்கன்னா ரெவரண்ட் ஜெரின் ஐயா என்ன பண்ணாங்க, வந்தாங்க. நான் ஏற்கனவே ரெவரண்ட் ஜெரின் ஐயாட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம ஒரு ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு நாங்க சொல்லும் போது எங்களுக்கு திருச்சபைகளுக்கே தேவைகள் அதிகமா இருக்குமா, இப்ப நடக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த வார்த்தையும் எனக்கு என்ன பண்ணுச்சு, ஞாபகத்து வந்தது. ஆனாலும் விசுவாசத்தோட நம்ம செய்ய ஏற்கனவே ஒரு தடவை கேட்டு நோன்னு சொல்லிட்டா ரெண்டாவது தடவை கொஞ்சம் டைம்ல எஸ்ன்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஐயாட்ட சொன்னேன். ஐயா சொன்னாங்க, ஜெரின் ஐயா சொன்னாங்க, நாங்க விசுவாசிங்கிட்ட நம்ம மூப்பர்கிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம்னு. ஆனா ஆண்டவர் பாருங்க அற்புதத்தை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு பிரமாண்டமான ஒரு திருச்சபை நம்ம மாம்பலம் திருச்சபை விசுவாசிகள் கட்டி கொடுத்திருக்கிறாங்க.
இந்த திருச்சபையை பார்த்தா எனக்கு மினி மாம்பழம் மாதிரி தான் இருக்கு. இதுக்கு ஆக்சுவலா அப்படியே பேர் வைக்கல, இங்க பார்த்தாலே எல்லாருமே மாம்பழம் விசுவாசிகளா இருக்கிறாங்களா? இது அந்த திருச்சபையுடைய வெளி தோற்றம் எல்லாமே பார்த்தா அவ்வளோ அழகாக அவ்வளோ நேர்த்தியா. பொதுவாவே இந்த திருச்சபையில கெட்டும் போது அட்லீஸ்ட் ஒரு தடவை ரெண்டு தடவை நான் விசிட் பண்ணி பார்ப்பேன், திருச்சபை எப்படி கெட்டிட்டு இருக்காங்க. ஆனா இதுல மாம்பழம் திருச்சபை விசுவாசிகள் கெட்டுறாங்க அப்படின்றதுனால நேரா டெடிகேஷனுக்கு மட்டும் தான் வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் ஆண்டவரோட கிருபையால் அவங்க நேர்த்தியா என்ன பண்ணுவாங்க, கெட்டி முடிச்சிருவாங்க. ஆண்டவர் இதை வாய்க்க செய்திருக்கிறார், அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். எப்பவும் ஒரு சின்ன விஷயத்துல இருந்து ஜெரின் அவங்களா இருக்கட்டும், இல்லாட்டி ஐசக்கா இருக்கட்டும், எனக்கு என்ன பண்ணுவாங்க, போட்டோஸ் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. அடிக்கல் நாட்டுறதுல இருந்து இப்போ நேத்து வரைக்கும் எனக்கு என்ன பண்ணுச்சுங்க, புகைப்படம் வந்தது. உண்மையாவே நாம் நினைக்கிறதுக்கும் வேண்டதுக்கும் அதிகமாக ஆண்டவர் இதை செய்திருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் ஐயா அவர்கள் செய்தி கொடுக்க போறாங்க, அதுக்கு முன்பாக ஒரே ஒரு வசனத்தை மட்டும் உங்களிடம் முன்வைத்து கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல என் மனசுல என்ன தோணுச்சுன்னா, இந்த வாரம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், இருபதாம் தேதியெல்லாம் நம்ம உட்கார்ந்துட்டு தான் பேசுற மாதிரி வரும். இப்போ டயர்டா இல்லைன்னு சொல்லல, நான் பொதுவா நான் டயர்டா இருந்தா கூட சிரிச்சுட்டே எப்படியாவது மேனேஜ் பண்ணிடுவேன். இப்ப கிட்டத்தட்ட அதுதான் நடக்குது. ஆனாலும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பலன் அந்த அந்த நேரத்துல இது ஒரு வாரம் முழுவதும் நம்ம திருச்சபையை ஏழு திருச்சபையில நம்ம எப்படி பிரதிஷ்டை பண்ணுவோம் அப்படின்னு நான் யோசிக்கும் போது ஆண்டவர் எனக்கு கொடுத்த அந்த வசனம் நேத்திய தினம் கார்ல டெடிகேஷன் முடிச்சு பயணப்பட்டு வரும்போது ஆண்டவர் திருப்பியும் என் நினைவுக்கு கொண்டு வந்தார். நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனம், உன் சுய புத்தி மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளை எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வையாக்குவார். ஹல்லேலூயா. இப்ப முதல் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம சுய புத்தி மேல சாயவே கூடாது. ஏன்னா நம்ம ஒரு காரியத்தை எடுக்கும்போது நம்ம சுய புத்தி வரும், மாம்சத்துல சில காரியங்கள் வரும். இது முடியாது, ஏழு நாள் நீங்க முடியவே முடியாத ஒரு காரியம், பல இடைஞ்சல்கள் பல குரல்கள் நம்மளுக்கு என்ன பண்ணுங்க வரும், இது வேண்டாம் முடியாது. ஆனா அந்த நேரத்துல see the Bible tells you, அதுவும் நிறைய சின்ன பிள்ளைங்க உட்கார்ந்து இருக்கீங்க, வேதாகமம் சொல்லுது, trust in the Lord with all your heart and lean not on your own understanding. In all your ways acknowledge him and he will make your path straight. ஆண்டவர் வார்த்தை சொல்லுது, trust not your own understanding. உன் சுய புத்தி மேல சாயாது. யாராவது திட்டும் போது நம்ம எப்படி திட்டுறோம்னா, உனக்கு சுய புத்தி இல்ல, யோசிக்க மாட்டேன், இது எப்படி நடக்கும், இதுதான் நம்மளுடைய லாஜிக்கலான ஒரு திங்கிங். சுய புத்தியில சாயணும். ஆனா வேதாகமம் சொல்லுது, நீங்க உங்க சுய புத்தியில சாயாதீங்க, ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருந்து உங்களுடைய முழு நம்பிக்கை அவர் மேல வைக்கும் போது அவர் என்ன பண்றாருங்க, உங்களுடைய பாதைகளை செவ்வையாக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் அற்புதங்களை செய்யக்கூடியவர். உங்களால முடியுமா? இல்ல முடியாது. நம்ம சுயநலத்தால முடியுமா? முடியவே முடியாது. பிராக்டிக்கலா யோசிக்கும் போது, லாஜிக்கலா திங்க் பண்ணும்போது நடக்கவே நடக்காத காரியங்களை நம்மளுடைய தந்தை பேராயர் மூலமாக ஆண்டவர் செய்திருக்கிறதை நான் என் கண்ணால பார்த்திருக்கிறேன்.
நடக்கவே நடக்காது. பத்தாயிரம் திருச்சபை எப்படிங்க சாத்தியமாகும் அது இந்த நாட்டுல? ஆனா ஆண்டவர் அதை செய்து முடித்தார். ஒரு லட்சம் திருச்சபை சாத்தியமா இல்லையா? கண்டிப்பா சாத்தியம். ஆண்டவர் அதை செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்க சுய புத்தி மட்டும் சாயாதீங்க. முழு இருதயத்தோடன் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்து உங்கள் வழிகளை எல்லாம் உங்களை நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவர் பாதைகளை செவ்வையாக்க வல்லவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நம்ம என்ன பண்றோங்க? சேவிக்கிறோம். ஒரு மூன்றே மூன்று விஷயங்களை மட்டும் நான் வசனங்களை பார்க்கல, சொல்லலை, ஏன்னா ஐயாவுடைய செய்திக்காக நம்ம எல்லாம் ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கிறோம். மூன்றே மூன்று விஷயங்களை சொல்றேன். யோசித்து பாருங்க, தாவீதும் கோலியாத்தையும். தாவீது கோலியாத்து முன்னாடி வந்து நிற்கும் போது அவன் சுய புத்தியில சாஞ்சிருந்தா அங்க நின்று இருக்க வாய்ப்பே கிடையாது. அவருடைய வயது பதினஞ்சு தான் இருக்கும்னு வேதாகம நிபுணர்கள் சொல்றாங்க. அவருடைய அவருடைய ஹைட் அஞ்சு அடிக்கு மேல இருந்திருக்காது. கோலியாத்து கிட்டத்தட்ட பத்து அடி, ஒன்பதே முக்கால் அடி, கிட்டத்தட்ட பத்து அடி உயரம். ஒரு சின்ன பையனா ஒரு ஒரு போர் வீரர் முன்னாடி நிற்கும் போது, he was with all his armor, எல்லா வஸ்திரங்களும் யுத்தத்துக்கான வஸ்திரத்தெல்லாம் போட்டுட்டு நிக்கிற ஒருத்தர் முன்னாடி ஒரு கூழாங்கல்ல வச்சு ஒரு சின்ன பையன் நிக்கிறானா, ஆண்டவர் மேல எவ்வளவு பெரிய நம்பிக்கை இருக்கணும் பாருங்க. ஒரு சின்ன கல்லு தான், ஆனா ஆண்டவர் என் கூட இருக்கிறார்னா அந்த சின்ன கல் ஒரு பெரிய ஆயுதமா என்ன பண்ணிடுச்சுங்க, மாறிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு கோலியாத்தை வீழ்த்த முடிஞ்சது. உன் சுய புத்தி மேல் சாயாமல் உன் முழு இருதயத்துடன் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கும். ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கும்போது ஆண்டவர் யுத்தங்களை உங்களுக்காக செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்க இப்ப எந்த உங்க வாழ்க்கையில என்ன ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஆண்டவர் மேல முழு நம்பிக்கையோடுங்க இருங்க. ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறத உங்களுடைய கண்கள் பார்க்கும். ஆண்டவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் என்ன பண்றதுங்க, செய்யக்கூடியவர். ரெண்டாவது நீங்க யோசித்து பாத்தீங்கன்னா, பேதுரு வந்து ஆண்டவர் அந்த ராத்திரி முழுவதும் வலையை வீசி என்ன பண்றாருங்க, மீன் பிடிக்க முயற்சி பண்றார். ஒரு மீன் கூட கிடைக்கல. சரிங்க, வஞ்சரம் கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல பரவாயில்ல, மத்தி மீன் கூட வலைய அலசிக்கிட்டு இருக்கிறாருங்க. ஏன் முடிஞ்சு போச்சுடா, என்னடா அது பொண்டாட்டிக்கிட்ட போய் ஒன்னும் இல்லைன்னு கை விரிச்சிட்டு போனா என்ன ஆகும், என்னெல்லாம் யோசிச்சிருப்பாரோ. கடன் தொல்லை, நாளைக்கு காலைல கடன்காரன் வருவான், அந்த மீனை பிடிச்சு கொஞ்சமாவது கடன். We have no idea what was going through Peter's mind. யாருக்கும் தெரியாது என்ன அவருக்குள்ள இருந்தது. ஆனா வலையை அலசிக்கிட்டே இருக்கு. எத்தனை தடவை வாழ்க்கையில நம்ம வலைகளை அலசுறோம்ல, எத்தனையோ யோசனை வச்சுட்டு என்னடா பண்ண போறோம், நாளைக்கு என்ன ஆக போகுது தெரியலையே. வெளியில சில பேரை பார்க்க ரொம்ப வீரமா தெரிவாங்க, ஆஹ் பேசலாம் ரொம்ப மனசுல கட கட கடன்னு. இது யாருக்குமே தெரியாது, பக்கத்துல உள்ளவங்களுக்கு யாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா பாருங்க, அவர் அந்த வலைய அலசிக்கிட்டு இருக்கும்போது, அந்த தோல்வியில இருந்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்ற ஆழத்துல போய் வலைய போடு, ஆழத்துல வலைய போடுன்னு சொன்ன போது பேதுரு ஒருவேளை அவன் சுய புத்தியை சார்ந்து, see he is a professional fisherman, அவர் வந்து ஒரு மீன் பிடிக்கிற ஒரு தொழில் தொழிலை கொண்டவர். அப்படிப்பட்டவர் அங்க பார்த்துட்டு இயேசு சுவாமிகிட்ட, ஐயா என்ன இருந்தாலும் நீங்க ஒரு தச்சரோட மகன் தானே, உங்களுக்கு உங்க தொழில நான் வந்து வர மாட்டேன், என் தொழில நீங்க வராதீங்க, I am good in my own profession அப்படிதானே சொல்லி இருந்திருக்கணும். சுய புத்தியில சார்ந்திருந்தா அப்படிதான் சொல்லி இருந்திருக்கணும். எனக்கு தெரியும் ஐயா, எந்த பக்கம் எந்த வலையை போட்டா என்ன மீன் கிடைக்கும்னு எனக்கு தெரியும். சுய புத்திய சார்ந்திருந்தா அன்னைக்கு அந்த அற்புதம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. சுய புத்தியில சாயல சாமி சொன்னாருன்னு செய்யறது இருக்கு பாருங்க. இந்த சுய புத்தியில சாயாம, ஏன்னா நான் ரொம்ப சுய புத்தியே சாயறாள், அதனால எனக்கே இந்த பிரசங்கத்தை சொல்றேன். Such a logical person. இப்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு பத்து வருஷமா தான் லாஜிக்கெல்லாம் தள்ளி வச்சுட்டு ஆண்டவருடைய அந்த அற்புதத்தை நேரா பார்த்துட்டு இருக்கிறதுனால சொல்றேன். இந்த சுய புத்தியில சாயாம வலைய தூக்கி என்ன பண்ணாங்க, ஆலயத்துல போட்டாங்க. அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. வலை கிளியிற ஆசீர்வாதம், படகு முழுகிற ஆசீர்வாதம். ஆண்டவர் அற்புதங்களை செய்வனவராயிருக்கிறார். வலைய கிளியிற மாதிரி ஒரு ஆசீர்வாதம். சாமிகிட்ட கேளுங்க, ஆண்டவரே உங்களை நம்பி முடியவே முடியாதுன்னு நான் நினைக்கிற ஒரு காரியத்தை என்ன பண்ண போறேன், உங்களை மட்டுமே நம்பி, சாமியை மட்டும், இயேசு சுவாமியை மட்டுமே நம்பி நீங்க செய்யுங்க, ஆண்டவர் அந்த காரியங்களை வாய்க்க வல்லவராயிருக்கிறார். அதுக்கப்புறம் யோவான் ரெண்டாம் அதிகாரத்துல நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, அந்த கானா ஒரு கல்யாணத்துல அவங்களுக்கு ஒரு பெரிய குறை ஏற்படுது, ஒரு பெரிய தட்டுப்பாடு. அங்க என்னது இல்லைங்க, திராட்சை ரசம் இல்ல. திராட்சை ரசம் இல்லைன்னு ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது ஆண்டவர் ஊழியக்காரர்ல பார்த்து சொல்றது என்னன்னா, தண்ணீரால அந்த ஜாடியில. இதுல என்ன லாஜிக் இருக்கு சொல்லுங்க? இதுல ஏதாவது நம்மளால யோசிக்க முடியுதா? தண்ணி என்ன, தண்ணியோட கெமிக்கல் ஃபார்முலா என்ன, what is the chemical formula of wine? திராட்சை ரசத்துக்கும் தண்ணிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆனா பாருங்க, அந்த சுய புத்தியில சாயாம ஒருவேளை அந்த ஊழியக்காரர்கள் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே எங்களுக்கு வேண்டிய திராட்சை ரசம், நீங்க என்ன கேக்குறீங்க, நீங்க தண்ணியை ஊத்த சொல்றீங்க, இது எங்களுக்கு முடியாதுன்னு போயிருந்தா அந்த அற்புதத்தை அவங்க பார்த்திருக்க முடியாது. ஆண்டவர் மேல இருந்த அந்த அசைக்க முடியாத ஒரு விசுவாசம், அவங்க வெறும் கற்சாடியில தண்ணியை ஊத்துறாங்க. தண்ணியால் நிரப்பப்பட்ட கற்சாடி தான், வெறும் தண்ணி தான். வாழ்க்கை ஒருவேளை நம்மளுக்கு ஒரு பச்சை தண்ணி மாதிரி இருக்கலாம், ருசி இல்லாம சுவையே இல்லாம ஏதோ மாதிரி வாழ்க்கை போயிட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய சொல் பேச்சு கேட்டு நடந்ததுனால அந்த கற்சாடியில இருந்த சாதாரண தண்ணி அதுக்கு ஒரு நிறம் வந்தது, ருசி வந்தது, குணம் வந்தது, ஒரு மனம் வந்தது, திராட்சரசமாய் அது மாறியது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ரசமே இல்ல, ருசியே இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். அந்த திராட்சை ரசமாய் உங்க வாழ்க்கையில பச்சை தண்ணியா இருக்கிற வாழ்க்கையை ஆண்டவர் மாத்துவார். சாமிகிட்ட கேளுங்க, சுய புத்தியில ஆண்டவர் சொன்னா நான் செய்யறேன், அவ்வளவுதான். இதுல என்னோட லாஜிக்கலான திங்கிங்கே கிடையாது. ஆண்டவரை நம்பி நம்ம ஒரு காரியத்துல ஈடுபடும் போது ஆண்டவர் அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். இருபத்தஞ்சு வருஷம் ஆகுமாங்க இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகுமா நல்ல ரசம் உருவாகிறதுக்கு. ஆனா ஆண்டவருடைய வார்த்தையை பேச்சு பேச்சை கேட்டு நடந்ததுனால ஒரு தண்ணீர் ஒரு நொடியில திராட்சை ரசமாய் மாறியது. அது எப்போ மாறிச்சுன்னு தெரியல. அவங்க ஊத்தும் போதே அங்க மாறிக்கிட்டே இருந்ததா, மொண்டு போய் அந்த பந்தி விசாரிப்புக்காரன் கொடுக்கும் போது பந்தியில பரிமாறும் போது மாறிச்சான்னு தெரியல. ஆனா தண்ணீர் திராட்சை ரசமாய் மாறியது. அப்படின்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் அற்புதமாய் மாத்த வல்லவராயிருக்கிறார். உங்க ஊழியத்துல ஒரு பெரிய கஷ்டங்களை நீங்க சந்திக்கலாம். ஊழியத்துல பெரிய வளர்ச்சியே இல்லாத மாதிரி தோணலாம். வாழ்க்கையில என்னடா அது இவ்வளோ பாடுபட்டாலும் நாலு படி எடுத்து வச்சா நாற்பது படி சறுக்குதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு நொடியில உங்க வாழ்க்கையை மாத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். உங்க சுய புத்தி மேல் சாயாமல் முழு இருதயத்துடன் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்திருக்கிறார். நான் நினைச்சு கூட பார்க்காத காரியங்களை ஆண்டவர் என்னுடைய கண்கள் பார்க்க ஆண்டவர் கிருபை பாராட்டி இருக்கிறார். அதே ஆண்டவர் உங்களுடனே இருக்கிறார், அற்புதங்களை செய்வார். என்னுடைய பெரிய வாஞ்சை என்னன்னா, இந்த கோழிவாக்கத்துல இருந்து பல கிளை திருச்சபைகள் உருவாகணும். இந்த கோழிவாக்கத்திலிருந்து பல ஊழியக்காரர்கள் எழும்பணும். இங்க வர்றவங்க இன்னொரு பத்து பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, மாம்பழம் நாங்க எங்க இருக்குன்னு கூட தெரியாதுங்க, எந்த திசையில இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஆனா அங்கிருந்து வந்தாங்க, அங்கிருந்து இங்க வந்து ஒரு ஊழியத்தை நிறைவேற்றி எங்களுக்கு ஒரு ஆலயத்தை கட்டி கொடுத்தாங்க பாருங்க. இங்கிருந்து ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்று சாட்சி சொல்ல அளவுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தான் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.